தொடர்கதையா இருக்கு. என்னுடைய ஆட்சியை எந்த கொம்பனாலும் குறை சொல்ல முடியாதுன்னு சொன்ன ஐயா ஸ்டாலின் அவர்களுடைய ஆட்சியில இது நடக்குது அப்படின்னா, அதாவது திமுகனா அடாவடித்தனம், திமுகனா ரவுடிசம் அப்படிங்கிறத சொல்லி கேள்விப்பட்டிருப்போம். அங்க இருந்த ஆட்கள் வந்து என் அமைச்சரையே நீ கேட்பியா, என் அமைச்சரையே நீ வந்து எதிர்த்து பேசுவியான்னு சொல்லி கல் எடுத்து எறிகிறான். அங்க இருக்கிற அந்த சகோதரரை அவரு ஐயா MRK Panneerselvam அவர்கள் வந்து அமைதியா இருங்கன்னு சொல்லல, ஆனா பேசிட்டு போற நம்மளை போயா போயா நம்மளை அமைதிப்படுத்தி அனுப்புறாரு. இது என்ன மாதிரியான ஒரு வழி நடத்தல்? நாம் தமிழர் கட்சியை பொறுத்த வரைக்கும் உழைப்பு உழைப்பு உழைப்பு. இது வேணா கருணாநிதி இப்ப சொல்லியிருக்கலாம், ஆனா அதை உண்மையாகவே வந்து நாம் தமிழர் கட்சி அதை மூச்சாக எடுத்துக்கொண்டு வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கோம்.
அக்கா வணக்கம்.
வணக்கம்.
சமீபத்துல இப்ப பகுஜன் சமாஜ் கட்சி மாநில தலைவர், தமிழக மாநில தலைவர் வந்து வெட்டி கொலை செய்யப்பட்டிருக்காரு. தமிழ்நாட்டுல சட்ட ஒழுங்கு இந்த அளவுக்கு தான் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய இடங்கள்ல பேசப்படுது. நீங்க என்ன பாக்குறீங்க?
இல்ல, இது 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 என்ன சொல்றது, சட்டம் ஒழுங்கு சீர்கேடு இது வந்து தொடர்கதையா இருக்கு. என்னுடைய ஆட்சியை எந்த கொம்பனாலும் குறை சொல்ல முடியாதுன்னு சொன்ன ஐயா ஸ்டாலின் அவர்களுடைய ஆட்சியில இது நடக்குது அப்படின்னா, இது 1 2 இல்லை, ஆட்சி அதிகாரத்துக்கு இவங்க வந்ததுக்கு பிறகு எத்தனை கொலைகள் நடந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கணும். அண்மையில ஒரு அதிமுக பிரமுகர் இறந்து போனதை வெட்டி கொலை பண்ணது நம்மளுக்கு தெரியும். அவரோட ஆட்சியிலேயே சாதிய படுகொலைகள் நடந்தது நம்மளுக்கு தெரியும். ஒரு மாணவனுக்கு என்ன நடந்ததுன்னு நம்மளுக்கு தெரியும். இவங்களுடைய வழக்கமே 1971ல இருந்து இவங்க ஆட்சியில, அதாவது திமுகனா அடாவடித்தனம், திமுகனா ரவுடிசம் அப்படிங்கிறத சொல்லி கேள்விப்பட்டிருப்போம். சின்ன பிள்ளையில இருக்கும்போது ஐயோ திமுகவா நிறைய ரவுடிசம் இருக்கும், இங்க கலவரம் நடக்கும் அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கோம். ஆனா இன்னைக்கு வளர்ந்து ஒரு சமூகத்தின் நலன் மீது அக்கறை கொண்டு ஒரு அரசியல் கட்சியின் மேல அரசியல் கட்சி கூட நம்ம பயணித்துட்டு இருக்க இந்த சமயத்துல இந்த மாதிரி தொடர் கொலை சம்பவங்கள் வந்து என்ன சொல்றது, எவ்வளவு ரிக்ரெசிவா இருக்கும் அப்படிங்கிறத இன்னும் ஒரு முறை நினைவுபடுத்துதுன்னு நம்ம வேணா சொல்லலாம். இன்னும் சொல்ல போனா இந்த லா அண்ட் ஆர்டர் யாரோட கண்ட்ரோல்ல இருக்கு அப்படின்னா முதலமைச்சரோட டைரக்ட் கண்ட்ரோல்ல இருக்கு. நேரடி கட்டுப்பாட்டுல இருக்கக்கூடிய இந்த சட்டம் ஒழுங்கு என்பது எங்க ஒழுங்கா இருக்கு அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியா இருக்கு. இதை வந்து எப்படி கையாளணும்? இது at least better late than never ஆங்கிலத்துல ஒண்ணு இருக்கு. இப்பயாவது கொஞ்சம் துரிதப்படுத்துங்க அப்படிங்கிறது தான் நான் வந்து கேட்கறது.
இந்த மாதிரி சூழலை வந்து மக்கள் எப்படி பாக்குறாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா நாடாளுமன்ற தேர்தலை வந்து 40க்கு 40 வெற்றி பெற்றிருக்காங்க. இது ஆனா வந்து மக்களோட ஆதரவு திமுக பக்கம் அதிகமா இருக்க மாதிரி தோணுது இந்த ஓட்டு பார்த்தா.
திமுக ஆதரவு எப்படி இருக்கு, அதிகமா இருக்குன்னு சொல்றீங்க, எனக்கு ஒன்றும் புரியலையே.
ஏன்னா 40க்கு 40 அவங்க ஜெயிச்சிருக்காங்கல்ல
அதாவது முன்னாடி 39 பேர் அனுப்பிச்சு வச்சோம், இப்ப 40 பேர், 40 பேரும் அலிபாபாவும் 40 திருடர்கள் மாதிரி அனுப்பிச்சு வச்சிருக்கோம். மற்றவர்களுக்கெல்லாம் எம்எல்ஏ அப்படின்னா எம்பி அப்படின்னா வெவ்வேறு டெஃபினிஷன் இருக்கும். Member of legislative assembly, member of parliament. இவங்களுக்கு மெம்பர் ஆஃப் லூட்டிங் அசோசியேஷன். இப்படித்தான் இது வந்து ஒரு கொள்ளையடிக்கிற ஒரு ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிறவங்க அரசியல்வாதிகள் நம்மளுக்கு தெரிஞ்சது எஸ்டாப்ளிஷ் ஆனதுன்னு ஒரு பக்கம் அப்படின்னா, இந்த மாதிரி மக்களை செக்யூர் பண்ண வேண்டிய ஒரு அரசு, மக்களுக்கு பாதுகாப்பாக இருக்க வேண்டிய ஒரு அரசு இவ்வளவு வந்து என்ன சொல்றது, ஒரு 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 அசால்ட்டா இவ்வளோ ஒரு மக்களுக்கு நம்பிக்கையே கிடையாது. இப்போ எப்படி நம்மளால நடமாட முடியும்னு சொல்லுங்களேன். ஒரு அரசியல் தலைவர், பகுஜன் சமாஜ் என்கின்றது ஒரு தேசிய கட்சியாக இருக்கு. அப்போ ஒரு அரசியல் தலைவர் தமிழ் மாநிலத்தின் அந்த தமிழ்நாட்டு இந்த மாநிலத்துடைய தலைவராக இருக்கிறார். இது இது 12 மணிக்கா இப்போ 1 மணிக்கா நடந்தது அந்த மாதிரி சம்பவங்கள் இல்லை, லேட் ஈவினிங்ல நடந்திருக்கு. அண்ட் 8 பேரை பிடிச்சிட்டோம் அப்படின்னு சொல்றாங்க. இதுல மக்கள் ஆதரவெல்லாம் வந்து போய் இது ஒரு பிம்பம். இன்னைக்கு கூட சொல்றாரு, சமூக நீதியை காக்கணும்னா இன்னைக்கு வந்து விக்கிரவாண்டியில வந்து நீங்க திமுகவுக்கு வாக்கு செலுத்தணும்ட்டு. நீங்க வந்து வகுப்பு வாரி பிரதிநிதித்துவத்தையே பண்ண மாட்டேன்னு சொல்லக்கூடிய நீங்க எங்க சமூக நீதியை காக்க போறீங்க? அரை நூற்றாண்டு காலமாக உங்க ஆட்சி அதிகாரத்துல இருக்கக்கூடிய நீங்க, தொடர்ச்சியாக அமைச்சரவையில இருந்த நீங்க எது ஒன்றுமே பண்ணலையே. பார்லிமெண்ட்லயோ இல்ல இந்த பக்கம் இங்க சட்டமன்றத்திலயோ இது குறித்து என்ன மாதிரியான அதிகமா ஒரு ஹெல்தியான விவாதங்கள் எடுத்துட்டு போயிருக்கீங்க? அதற்கான தீர்வுகள் எத்தனை நீங்க இன்னைக்கு கொண்டு வந்திருக்கீங்க? இன்னமும் திருப்பி திருப்பி உங்களுக்கு வாக்களிச்சு நம்ம என்ன செய்ய போறோம் அப்படிங்கிற கேள்வியை மக்கள் கேட்கணும் அப்படிங்கிறது தான்.
அக்கா, நீங்க வந்து அதுக்கு என்ன வேணா விளக்கம் கொடுத்துருக்கலாம். ஆனா வந்து மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் தான் வந்து நாடாளுமன்றத்துக்கு போயிருக்காங்க. ரொம்ப தூரத்துல இல்ல, பக்கத்துல கள்ளக்குறிச்சியில தான் வந்து இந்த விஷயம் வந்து கள்ளச்சாராயத்துல மக்கள் இறந்திருக்காங்க. அது கிட்டத்தட்ட 70 பேர்கிட்ட இறந்திருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். ஆனா இருந்தாலுமே இவங்க பிரச்சாரத்துக்கு தினமும் போய்கிட்டு தான் இருக்காங்க. மக்களை கூட்டம் கூட்டமா வச்சு வாக்கு சேகரிச்சு தான் இருக்காங்க. இது எப்படி பாக்குறது?
அதுதான் அவங்களுக்கு என்ன சொல்றது, கிணத்துல விழுந்த கல் மாதிரி என்ன நடந்தாலும் அவங்களுக்கு கவலை இல்லை. ஆட்சி அதிகாரம் கையில கிடைக்கணும், அப்பதான் அவங்களால கலெக்ஷன் கரப்ஷன் கமிஷன் பண்ண முடியும். அது இல்லாம அரசியல் பழிவாங்கல்களும் இவர்களுடைய லாபத்துக்காக தன் தேவைக்காக நடந்து கொண்டுதான் இருக்குது அப்படிங்கிறதுக்காண்டி எல்லா எடுத்துக்காட்டுமே இந்த சமூகத்துல நடக்குது. இன்னைக்கு பாருங்க, ஒரு அரசியல் தலைவருக்கோ ஒரு அரசியல் கட்சிக்கோ இல்ல அரசியல்வாதிகளுக்கோ இவர்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னா உடனடியாக அதை தீர்வு கொள்றதுக்கான எல்லா வாய்ப்புகளும் இந்த ஜனநாயக நாட்டுல இருக்கு. ஆனா மக்களுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா தலைமுறை தலைமுறையா அந்த பிரச்சனைக்கான தீர்வு எட்டவே படாது. ஒரு தசாப்தமா போய்கிட்டே இருக்கும், அது நிலுவையிலேயே இருக்கும். அது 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 கோட்டா இருந்தா சரி, இங்க சுப்ரீம் கோர்ட்டா இருந்தாலும் சரி, ஹை கோர்ட்டா இருந்தாலும் சரி, இங்க உள்ளூர் கோர்ட்டாக இருந்தாலும் சரி, தொடர் நிலையில இந்த பிரச்சனை இருந்து கொண்டே தான் இருக்கும். பிரச்சனைகள் மக்கள் வந்து தொடர்ந்து போராடுவாங்க. 100 நாள், 500 நாள், 700 நாள் அப்படின்னு போராடிட்டே இருப்பாங்க. மக்களுக்கான தீர்வு கிடைக்காது. அப்போ இது யாருக்கான அரசு என்பதை மக்கள் சிந்திக்க வேண்டும் இந்த இடத்துல அப்படிங்கிறதான் நான் இங்க சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். மக்களுக்கான அதிகாரம் நிறுவப்படுற வரைக்கும் இது ஒன்றுமே சாத்தியம் இல்லை. மாற்று அரசியல் புரட்சி ஒன்று மட்டும்தான் எனக்கு ஒரு வாய்ப்பாக இருக்கும். இன்னும் சொல்ல போனா இங்க நடக்கிறது இது ஒரு கம்பெனின்னு எதுக்கு எங்களுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் seeman அவர்கள் குறிப்பிடுகிறார். திமுக என்பது ஒரு கம்பெனி, இங்க கம்பெனி வச்சு நடத்திட்டு இருக்காங்க. இவ்வளவு தூரம் செலவு பண்ணோம், இந்த தேர்தலை வின் பண்ணோம் அப்படின்னா அதை விட அதிகமா நான் எங்களால லாபம் ஈட்ட முடியும் அப்படிங்கிற பார்வையினால தானே. இது ஜனநாயகமே இல்லை அப்படிங்கிறதுக்காண்டி ஒவ்வொரு அசைவுகளும் நடக்குது.
இது ஈரோட்ல நடந்த மாதிரியே வந்து இங்கே விக்கிரவாண்டிலையும் வந்து வாக்கு சேகரிக்கப்ப நிறைய பிரச்சனைகள் நடக்குது. ஏன் வாக்காளரே வந்து நாம் தமிழர் வாக்காளர் வந்து ஹெல்மெட் போட்டு போயிட்டு வாக்கு சேகரிக்கிற ஒரு அச்சுறுத்த நிலைமையில கூட இங்க வாக்கு சேகரிப்பு நடக்குது. இது எப்படி பாக்குறீங்க?
வேட்பாளரே வந்து ரொம்ப கவனமா வந்து போகணும் அப்படிங்கிற ஒரு சூழல் தான் இருக்கு இன்னைக்கு.
வேட்பாளர்
அதான் அராஜகம், ரவுடிசம், இந்த மாதிரியான ஒரு மறு உருவம் தான் திமுக. அவங்களுக்கு வந்து எப்படியும் மானத்தை காப்பாற்றணும், இவ்வளோ பேர் ஆட்சி அதிகாரத்துல இருக்கக்கூடியவங்க திருப்பி எப்படியாவது வின் பண்ணிடணும் அப்படிங்கிற நோக்கத்துல அவங்க வந்து ஒரு தொகுதி தானே, ஒரு தொகுதி தானே ஆனாலும் விட மாட்டாங்க. காரணம், ஒரு தொகுதியா இருந்தாலும் அவங்க சம்பாதிக்கிறது அவ்வளவா இருக்கு. மக்கள் இதுல இருந்து தான் விழிப்புணர்வு பெறணும். நம்ம எவ்வளவு வரி பணம் செலுத்துறோம், எவ்வளவோ வரி பணம், எல்லாவற்றிற்கும் வரி பணம் செலுத்துறோம். அந்த வரி பணத்தை அரசாங்கம் எது ஒன்றுக்குமே திருப்பி தரமான ஒரு அடிப்படை தேவையை சரி செய்து நம்மளுக்கு கொடுக்கறது இல்லை. இருந்தாலும் மக்கள் வந்து அறியாமையின் வெளிப்பாட்டுல தேர்தல் வரும்போது அவர்கள் சொல்லக்கூடிய போய் வாக்குறுதிகளை நம்பி திருப்பி வாக்கு செலுத்துறோம். இல்லைன்னா அதிகபட்சமாக கடைசி 2 நாட்களுக்கு கொடுக்கக்கூடிய அந்த பணத்துக்கோ இல்லை அவர்கள் கொடுக்கக்கூடிய பரிசு பொருட்களுக்கோ நாங்க செய்வோம்னு சொல்லக்கூடிய போய் வாக்குறுதிகளுக்கோ அவங்க போய் வாக்கு செலுத்தக்கூடிய இந்த நிலைமை இருக்கு. இது வந்து
இது எல்லாமே வந்து மக்கள் மத்தியிலேயே நடக்குது.
இதெல்லாம் அதிகார துஷ்பிரயோகம் என்றுதான் நம்ம வந்து குறிப்பிடணும்.
அதான் இது எல்லாமே மக்கள் மனித முன்னாடியே நடக்குது. இந்த சண்டை போடுறது, வாக்குவாதம் நடக்கிறது எல்லாமே மக்கள் முன்னாடியே நடக்குது. இதுலயே அமைச்சரும் வந்து நேரடியாவே உள்ள இருக்கிற மாதிரி இருக்காரு. அது எப்படி இந்த வந்து மக்கள் ஏத்துக்கிறாங்க இதெல்லாம்?
அவன் நேத்துக்கு போன ஒரு சம்பவம் இங்க விக்கிரவாண்டியிலேயே வேளாண் துறை அமைச்சர் MRK Panneerselvam அவர்கள் வந்து இருந்துட்டு இருக்காரு ஒரு கூட்டத்துல. முதல்ல இன்னைக்கு வந்து தேர்தல் நடக்குது, இடைத்தேர்தல் நடக்குது. அவங்கவுங்க வீட்டுக்கு அந்தந்த கட்சிகள் போய் வாக்கு கேட்பது என்பது இங்க ஜனநாயக உரிமை, அதை நம்ம கேட்கலாம். ஆனா திமுக ரொம்ப லாவண்யமா என்ன செய்யுது அப்படின்னா, மக்கள் எல்லாத்தையும் இந்த அந்த குழுக்கள்லாம் இருப்பாங்கல்ல, பெண்கள் குழுக்கள், பெண்கள் தான் இருக்காங்க. அப்ப பெண்கள் வந்து குழுக்கள் வைத்து அவர்கள் வந்து இந்த மாதாந்திரம் அந்த பணம் இதெல்லாம் வந்து கடன் வாங்கிக்கிறது, குடுக்கல் வாங்கல் இப்படியெல்லாம் இருக்கும்ல, அந்த குழுன்னு சொல்லுவாங்க, பெண்களுடைய குழுன்னு சொல்லுவாங்க. அப்ப அவங்களுடைய அந்த டேட்டாவை வச்சுட்டு அவங்க எல்லாரையும் ஒன்று திரட்டி ஒரு இடத்துல கூட்டிட்டு போய் அவங்கள பிரெயின் வாஷ் பண்றது, உங்களுக்கு நாங்க இதை பண்ணுவோம். அவங்க தான் இப்ப டார்கெட்டா இருக்காங்க. ஏன்னா எப்படியும் ஆண்களுக்கு குவார்டர் கொடுத்து கரெக்ட் பண்ணியாச்சு, அவங்களுக்கு வேற எந்த வேலையும் இல்லை, எந்த தேவையும் இல்லை அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிலைக்கு தள்ளிட்டாங்க ஆண்களுக்கு. அப்ப பெண்களை பிரெயின் வாஷ் பண்ண வேண்டிய அவசியம் இருக்கு. ஏன்னா தாலி இருக்கப்படுறது பெண்களுக்கு தானே, அப்ப அவங்களையும் கரெக்ட் பண்ண வேண்டிய அவசியம் இருக்கு. என்ன ஒரு கொடுமை, ஐரானிக்கல்னு சொல்லுவாங்க ஆங்கிலத்துல. இந்த பக்கம் ஆண்களை வந்து போதைக்கு அடிமையாக்க அவர்களை கொல்றது, இந்த பக்கம் பெண்களுடைய தாலியா இருக்கிறது. ஆனா ரெண்டு பேருக்குமே தற்காலிகமாக ஏதாவது ஒண்ணுத்தை கொடுத்து சாகடிக்கிறது என்பதை மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இப்படித்தான் வந்து நேற்று ஒரு கூட்டத்துல பெண்கள் எல்லாத்தையும் வந்து மந்தையாக ஒரு இடத்துல அடைச்சி வைக்கிறாங்க. அதுவே தேர்தல் விதிமுறைக்கு உட்பட்டதா என்பது சந்தேகம், அது உறுதியா இல்லை அப்படிங்கிறதா என்னுடைய பார்வை. அப்போ நீங்க எல்லாத்தையும் கூப்பிட்டு ஒரு இடத்துல அடைச்சி வைக்கிறீங்க. அதை அடைச்சி வீடுகளுக்கெல்லாம் போனா நம்மளால வாக்கு கேட்க முடியல, யாருமே வீட்டுல இல்ல. அப்ப இந்த மாதிரி திமுக கூட்டம் கூட்டமா கூட்டி வச்சிருக்கிற இடங்கள்ல அப்ப மக்கள் அங்க இருக்கிறாங்கன்னா நம்ம போய் எளிமையா கேட்கலாங்கிற ஒரு பார்வையோட நம்மளும் போறோம். ஆனா அதையும் இன்னைக்கு வந்து பேசிக்கிட்டே போன, வெறும் பேசுறோம், விழிப்புணர்வு செய்யறோம், அரசியல் படுத்துறோம், அந்த ஒரு குற்றத்துக்காக என்ன பண்றீங்க நீங்க? அங்க இருந்து ஆட்கள் வந்து என் அமைச்சரையே நீ கேப்பியா, என் அமைச்சரையே நீ வந்து எதிர்த்து பேசுவியான்னு சொல்லி கல் எடுத்து எறிகிறான். அங்க இருக்கிற அந்த சகோதரரை அவரு ஐயா MRK Panneerselvam அவர்கள் வந்து அமைதியா இருங்கன்னு சொல்லல, ஆனா பேசிட்டு போற நம்மளை போயா போயா நம்மளை அமைதிப்படுத்தி அனுப்புறாரு. இது என்ன மாதிரியான ஒரு வழி நடத்தல்? தலைவன் எவ்வளியோ அவ்வளிதான் தொண்டனும் இருப்பான் அப்படிங்கிறதுக்கான எடுத்துக்காட்டு திமுகவினுடைய அமைச்சர் வந்து பிரதிபலிச்சிருக்காருன்னு சொல்லுவேன்.
கடைசியா ஒரு கேள்வி, இப்ப விக்கிரவாண்டி தேர்தலில் இத்தனை நாள் பிரச்சாரம் முடிஞ்சிருக்கு, இன்னும் 2 நாள் தான் வந்து பிரச்சாரம் இருக்கு, வாக்குப்பதிவுக்கு இன்னும் ஒரு 3 நாட்கள் இருக்கு. இப்ப எந்த அளவுல இருக்கு உங்களோட வாக்கு சேகரிப்பு, மக்களோட ஆதரவு உங்களுக்கு?
நாம் தமிழர் கட்சியை பொறுத்த வரைக்கும் உழைப்பு உழைப்பு உழைப்பு. இது வேணா கருணாநிதி இப்ப சொல்லியிருக்கலாம், ஆனா அதை உண்மையாகவே வந்து நாம் தமிழர் கட்சி அதை மூச்சாக எடுத்துக்கொண்டு வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கோம். எல்லா இடங்களிலும் மக்கள் கூடியிருக்க இடமா இருந்தாலும் சரி, மக்கள் வீடுகளாக இருந்தாலும் சரி, எல்லா இடங்களுக்கும் போய் மக்களுக்கு அந்த விழிப்புணர்வை செய்து கொண்டிருக்கோம், அரசியல்படுத்தி வந்து கொண்டிருக்கிறோம். இங்க வந்து உண்மையான துரோகிகள் யாரு அப்படிங்கிறத நீங்க வந்து அடையாளம் கண்டால் மட்டும்தான் உங்களுடைய அடுத்த தலைமுறை சரியாக இருக்கும் அப்படிங்கிறத தொடர்ச்சியான பரப்புரையா செஞ்சுட்டு இருக்கோம். தொடர் பொதுக்கூட்டங்களையும் நாம் தமிழர் கட்சி முன்னெடுத்துட்டு வருது. இதற்கு மேல வந்து மக்கள் கையில தான் இருக்கு. மக்கள் சிந்தித்து வாக்களித்தால் மட்டும்தான் இதற்கான தீர்வு இருக்கும்.
நன்றி.